சார் தலைப்பு என்ன சேமிப்பு சிக்கனம் ஆண்களா பெண்களா நான் ஒன்று சொல்கிறேன் ஆண்களுக்கு சேமிப்பு பிடிக்குதோ இல்லையோ கட்டாயம் சார் நான் ஒரு ஆஃபீஸில் வேலை செய்யலாம் சார் எனக்கு பிடிக்குதோ இல்லையோ பிஎஃப் பிடிப்பான் இபிஎஃப் பிடிப்பான் இன்சூரன்ஸ் பிடிப்பான் அதெல்லாம் சேமிப்பு பெண்களுக்கு அந்த கவலை ஏதாவது தெரியுமா ஜிடிபின்னா என்னன்னு தெரியுமா பேங்க்கில் என்ன இன்ட்ரஸ்ட் ஒன்றும் தெரியாது சிக்கனமாக இருக்கதா சொல்லுவாங்க பேசிக்காவே பெண்களுக்கு கொஞ்சம் சிக்கனா வேற மாதிரி நினைக்கிறாங்க என்ன இதெல்லாம் ஒன்றும் தெரியாது இந்த தெரு தெருவா பாவமாக கீரை விற்று போற அம்மா இருக்காங்களா அந்த அம்மா கிட்ட அடிச்சு பிடிச்சி அஞ்சு ரூபா குறைச்சிட்டு நான் சேமிச்சுட்டேன்னு பெருமையா சொல்லுவாங்க அவ்வளோதான் அவங்களுடைய இதுவே பலமே சார் பெண்களுக்கு எப்பவுமே ஆண்களை விட ஆசை அதிகம் எதற்கு ஆசைப்படுகிறார்களோ அதற்கு தேவை அதுதான் எங்கள் தேவைன்னு சொல்லுவாங்க ஆண்களுக்கு அந்த மாதிரி கிடையாது ஆமாங்க என் புடவை எதுவா இருந்தாலும் சரி என் ஒய்ஃப் வந்து கேட்டாங்க வெட்டிங் டே வருது என்ன வாங்கி தர போறீங்க என்ன புடவை என்ன இல்லங்க இப்ப புதுசா ஒரு டிசைன் வருது என்ன என்ன ஒரே பட்டு புடவையில் உலக அதிசயம்லாம் எல்லாம் இருக்குதான் அப்படின்னா நான் சொன்னேன் என்ன இருக்குதுன்னு தாஜ்மஹால் பிரமிடு எல்லாம் சமாதி வெட்டிங் டேக்கு கேட்குறான் அப்புறம் நான் சொன்னேன் தப்பாக நினைக்காத உனக்கு எனக்கு கல்யாணம் ஆனதே உலக அதிசயம் இருபது வருஷம் ஒன்னா இருக்கிறமே அது பெரிய அதிசயம் அதுவே போதாதான் ஆமாங்க நீங்க பாருங்க அவங்களை அவங்க கையாளுற பொருளோ நம்ம கையாளுற பொருளோ யாரு சிக்கணும்னு பாருங்க சார் இப்ப பெண்களுக்கு சார் பர்சுன்னு எடுத்துக்கே வச்சுக்கலாம் மூணு பர்சு வச்சிருக்கோங்க மிடில் கிளாஸ் லேடிஸ் ஆல்சோ மூணு பர்சு ஆபீஸ்க்கு ஒண்ணு கடற்கரைக்கு போறதுக்கு ஒண்ணு ரிசப்ஷன் அந்த மாதிரி பந்தவாயிட்டும் போது மூணு பர்ஸு ஆம்பளை கிட்ட ஒரே பர்ஸு அது உள்ள ஒய்ஃப் படம் இருக்கும் திரிஞ்சிருக்கும் படமும் தொலையாது என்ன நீங்கள் முப்பத்தி மூணு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் சும்மா சொல்லி நீங்கள் கொடுக்கல வாங்கிட்டு வாங்க வீட்டில் பீரோவில் பாருங்கள் சார் ஆம்பளைக்கு எத்தனை சதவிகிதம் சார் ஒன்றும் கிடையாது சார் மேல் தட்டு ஃபுல்லாக வெளியே வெளியில் போட்டு போகிற புடவை அடுத்த தட்டு ஃபுல்லாக உள்ள போட்டுக்கிற புடவை மூணாவது தட்டில் பசங்க ட்ரெஸ்ஸு நாலாவது தட்டு தட்டுல கீழே நமக்கு இருக்கிற ரெண்டே பேண்ட்டு ரெண்டு ஷர்ட்டு என் பையன் ஓடி வந்து என் சட்டில் காலை வச்சு தான் அவன் சட்டை எடுப்பான் என் சட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் கால் மாதிரி இருக்கும் என் பையன் கால் எல்லாம் அப்படிதான் ஒன்றும் இல்லைங்க இவங்க எவ்வளோ சிக்கனமாக இருக்கிறதுன்றத ஒரு பொண்ணு கல்யாணத்தில் போய் பார்த்துருங்க சார் ஒரு கல்யாணத்து உள்ள போயிட்டு பொண்ணுக்கு அப்பா யாருன்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் சார் ஏன்னு தெரியுமா தலைகளை வராமல் வேற்று விறுவிறுத்து எக்ஸிபிஷனில் தொலைத்த மாதிரி அக்களில் ஒரு பை வச்சின்னு அனாதையாக சுற்றி நிற்பான் அவன் தான் பொண்ணுக்கு அப்பா பொண்ணும் புதுசு போட மாட்டான் பொண்ணுக்கு அம்மாவை கண்டே பிடிக்க முடியாது ஏன்னா அதுவும் மேக்கப் போட்டுன்னு கொண்டை போட்டுன்னு பொண்ணு பக்கத்துலேயே ஒரு ஹேண்ட்பேக் வச்சுக்கின்னு சார் ரொம்ப அக்கிரமம் சார் அதாவது இவங்க ஃபேஷன்னு சொல்லியே பணத்தை தாடிக்கிறது என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனங்க என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போனேன் சார் உடை என்பது மானத்தை மறைப்பதற்கு என் சொந்தக்கார கல்யாணத்துக்கு போன என் சொந்தக்கார பொண்ணு பட்டு பார்த்தா ஜாக்கெட் முன்பக்கம் மட்டும்தான் பின்னாலங்க பிள்ளையாறு படம் எம்ப்ராய்டரியில் இருக்கு நடு நடுல ஓட்டையில் முதுகு தெரியுது ஆனா புள்ளியார் அழகாக இருந்தார் பிள்ளையார் பார்த்த சந்தோஷத்தில் நான் என்ன பண்ணேன் தலையில கூட்டின்னு தோப்பு கண்ணம் போட்டு முன் பக்கமாக போனேன் இது என்னமா ஜாக்கெட்டு என்ன நல்லா இருக்கா அங்கிள் என்கிட்ட இன்னும் ராதாகிருஷ்ணா ராஜகோபுரம் நிறைய இருக்கு அங்கிள் இல்லைம்மா இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு தட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்போ ஒரு ஜாக்கெட்டுக்குங்க நம்மெல்லாம் பாருங்க லுங்கி பர்மண்டாஸோட வாழ்க்கை போகுது இல்லை ஒரு ஜாக்கெட்டுக்கு அவ்வளோ காசு இவங்களுக்கு புதுசு மேலே ஒரு மோகம் எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா விலை ஜாஸ்தியான விளம்பரம் எல்லாமே பெண்களை நோக்கி தான் இருக்கும் புதுசை பற்றி ஒரு இது எப்பவுமே இவங்களுக்கு உண்டு எப்பவுமே எதுவாக இருந்தாலும் சரி புதுசு வேணும் வீட்டில் நல்லா இருந்தது கிரைண்டரு ஏங்க இப்போ ஒரு கிரைண்டர் வாங்கிடலாமா என்ன கிரைண்டருங்க என்ன அப்படின்னா இல்லைங்க மாவு அரைச்சோடனே அதுவே சாஞ்சிக்கு வாங்க ஏற்கனவே இருக்கு நான் சொன்னேன் எப்படி இருந்தாலும் இட்லி கல் மாதிரி தான் இருக்க போகுது இதில் தானே சாஞ்சி வேணா ஒரு ஒன்றும் கிடையாதுங்க ரொம்ப கஷ்டம் இவங்க கிட்ட இவங்கள வச்சுக்கிட்டு எதுவா இருந்தாலும் ஒரு ஒரு எதை பார்த்தாலும் ஒரு ஆசை ஒன்றும் இல்லை அழகு என்பது உள்ளத்தை பொறுத்தது என்று நினைப்பவன் நான் அழகு என்பது மேலே இருக்கிற அலங்காரத்தை பொறுத்தது என்று நினைப்பது பெண் அவ்வளோதான் ரெண்டு பேருக்கும் எது எதுவாக இருந்தாலும் புதுசு வேணும் நகை கடை கொடுங்க விலைவாசி ஜாஸ்தி தான் எங்க புதுசு வேணாம் இது ரொம்ப பழசாக போச்சு மாற்றி கொடுத்துருங்க இல்லை ஃப்ரீயாக மாற்றி கொடுப்பீங்க அஞ்சு சவரம் செய்ய நகை சார் மூணு வருஷம் கழிச்சு எடுத்துட்டு வந்தால் நாலரை தான் இருக்குதுன்னு போறீங்க அதுக்கு மேலே எப்படியும் ஒரு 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 சவரம் ஜாஸ்தியாகும் சார் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கொடுத்து வாங்கி வந்து கொடுத்தா கூட நல்ல பேர் கிடைக்காது நீங்கள் என்ன புதுசா வாங்கி கொடுத்தீங்க படைசிதான மாற்றனே அது பணம் பத்தி அக்கறை எதுவுமே கிடையாது சில வாட்டி நகை கடைக்கு வந்தா கூட வீட்டில் ஒய்ஃபை வீட்டம்மாவை என்ன கவனிக்கிறாங்க உட்காருங்க மேடம் உட்காருங்க மேடம் உட்காருங்க வந்து இந்த செல்லம்மாவை உட்கார வச்சுட்டு பாரதி பக்கத்தில் நிற்பாரு அது மாதிரி ஒய்ஃபை உட்கார வச்சுட்டு பக்கத்தில் அப்படியே நிற்பேன் அவ்வளோதான் கூட நிற்பேன் மேடம் என்ன வேணாம் மேடம் வேணாம் வேணாம் கடைசி வரைக்கும் ஒரு ஆயிரம் வாட்டி மேடம் அந்த மேடை வாங்குறது சுட்டு நாங்களும் புதுசு இந்த மோகங்கள் அதிகமாக இருப்பது பெண்களுக்கு மட்டும்தான் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் எதுவா இருந்தாலும் சரி சார் கருப்பு அழகு பாரதத்தின் அழகே கருப்பு தான் கிருஷ்ணன் கருப்பு ராமன் கருப்பு திரௌபதி கருப்பு கிளியோபட்ரா கருப்பு ஒத்துக்கணும் அந்த மூஞ்சை செவ் சொல்லி தெருவுக்கு தெரு பியூட்டி பார்லர் ஐயோ கொடுமை சார் உள்ள போயிட்டு வெளில வர்றது எல்லாம் எது ஒய்ஃபுனே தெரியல அவங்களே அடையாளம் கண்டுபிடிச்சி வந்தாதான் உண்டு ஆனா வந்துடுறாங்க ஏன்னா துட்டு நம்ம தானே தர போறோம் அது உள்ளங்க ஹோட்டல் மெனு கார்டு மாதிரி வச்சுக்கிறான் ட்ரிம்மிங் பெடிக்யூர் மெடிக்கியூர் நின்றுமா வச்சுக்கலாம் எல்லாம் ஐநூறு ரூபாக்கும் மேல ரொம்ப நியாயம் சார் ஒன்றும் இல்லைங்க ஒவ்வொரு நாட்டுக்குன்னு ஒவ்வொரு இது இருக்குங்க இது வந்து ஒரு வெப்ப நாடு நம்புது இல்லையா இந்த இடத்துல சார் வெளிநாட்டில் இருக்கிற பெண்கள் லிப்ஸ்டிக் போடுறாங்க ஏன் அங்கே குளிர் அதிகம் வெளியில் வந்தால் உதடு கிழியும் ரத்தம் வரும் அதுக்காக வேஸ்லைன் போடுவாங்க லிப்ஸ்டிக் போடுவாங்க நமக்கு அதை பற்றி கவலையே இல்லை வெள் வெயில் ஆனால் அது எப்படி போடணும்னு தெரியாது அது பேர் லிப்ஸ்டிக்கு அர்த்தமே தெரியாதுங்க சரியான பச்சை அரக்கு பச்சையில் ஒரு புடவை ஆனால் அதுதான் இருபத்தஞ்சி முப்பது ரூபா கிடைக்குது லிப்ஸ்டிக் வெளில அதை அப்படியே பூசிட்டு வர்றது இந்த கிஷ்ணர் வெண்ண சாப்பிட்டா மாதிரி அந்த லிப்ஸ்டிக் போடுற வெளிநாட்டு பெண்கள் அதை பாதுகாப்பாங்க எப்படி பேப்பர் வச்சு ஒரு டிஷ்யூ பேப்பராக நம்மளுக்கு அந்த பழக்கமே கிடையாது அவங்க சாப்பாடு ஸ்பூன்ல சாப்பிடுவாங்க நமக்கும் அந்த பழக்கமும் கிடையாது அப்படியே கல்யாணத்துக்கு வர்றது முதல் பந்தியில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டு இப்படியே துடைக்கும் அனுமார வேஷம் போட்ட மாதிரியே இருக்கும் அப்படியே ஃபேமிலி போட்டோக்கு வந்து நிற்கும் இந்த போட்டோகிராபரே சரியில்லைன்னு நீ சரியில்லை நல்ல சேமிப்புன்னே தெரியாது இந்த ஓடி போற சீட்டு கம்பெனியில துட்டு போறது எல்லாம் பாருங்கள் லேடிஸ் தான் அன்றைக்கி என் ஒய்ஃப் வந்து சாதாரணமாக காப்பி வைப்பாங்க டொங்குன்னு ஒரு சத்தம் கேட்கும் அப்படின்னா காப்பி வச்சுட்டான்னு அர்த்தம் அப்புறம் உள்ள போயிடுவான் காப்பி சூடா இல்லையேன்னு சூடாக இருக்குது ஆத்தி குடிங்க அவ்வளவுதான் குடுத்துட்டு நிற்கிறா நின்னு என்னையே உத்து பார்க்குறா சூடு சரியா இருக்கா பாருங்க ஆச்சரியமாயிடுச்சு எனக்கு நம்ம ஒய்ஃபான் இல்லைங்க இருபது வருஷம் முன்னால இந்த கல்யாணம் ஆகி முதல் வாரம் நம்மக்கிட்ட மரியாதையாக மரியாதையா நடிப்பாங்க தெரியுமா அந்த மாதிரி முகம் ஆச்சுமாக இருபது வருஷம் முன்னால் பார்த்தோம் மூஞ்சிடா டாபாண்ணே காஃபி சரியாக இருக்கா உங்கள் கிட்டே ஒன்று சொல்லணுங்க என்ன ஒன்றும் இல்லைங்க நீங்கள் கொடுக்குற காசில் கொஞ்சம் மிச்சம் பண்ணி மிச்சம் இல்லை ஆட்டோ போட்டது சார் நிறைய மாத கட்சியில் நானே கேட்டிருக்கேன் சார் எதா காசு போட்டு நான் இல்லைன்னு நானும் வீட்டு அக்காவும் சீட்டு போட்டோம் போட்டாங்க எவ்வளோ போட்டேண்ணா எண்பத்தஞ்சாயிரம் ரூபா ஆளுக்கு ஆனால் என்ன ஒன்று அப்போ ஒன்றும் எனக்கு எண்பத்தஞ்சாயிரூபா பெரிய செலவாக தெரியல எப்படி ஒண்ணாலும் சம்பாதிக்கலாம் இருபது வருஷத்துக்கு முன்னால கிடைச்ச அந்த மரியாதை திருப்பி கிடைக்குதுன்னு மகிழ்ச்சியா அப்புறம் சொல்லுது ஓடிட்டான் எங்க வீட்டு அக்கா வந்து பொருளாதார குற்றப்பிரிவில் போய் கொடுத்துருக்காங்க நீங்களும் போங்கன்னு போனாங்க வேற வழி கிடையாது போய் கியூல நிற்கிறேன் அங்க வந்து நம்மள மாதிரி பலியாடு நிறைய நிற்கிது நானும் போய் கியூல நின்னேன் உள்ள இருந்து ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர் போலீஸ் வெளில வந்தார் அவருக்கு என்ன சார் நீங்க கொடுவா சார் அப்படின்னாரு நான் சொன்னேன் இல்லை சார் ஒய்ஃபு தெரியாம கட்டிட்டாங்க ஒய்ஃபை கண்ட்ரோல வச்சுக்கிறது இல்லையா அப்படின்னாரு அவரு நம்ம அவங்க ஓய்ஃபை கண்ட்ரோல வச்சுக்கிறாங்க எவ வீட்டில் கண்ட்ரோல்ல இருக்குது எல்லாமே என்ன பார்த்தாலும் சார் ஒரு ஊருக்கு போனா ஊரை சுத்தி பார்த்துட்டு ஓடி வாங்கணும் இல்ல இல்லையா ஊருக்கு போனா ஊரை சுத்தி பார்த்துட்டு வரணும் ஒரு பிக்னிக் போனோம் ஒரு எஸ்கேஷன் போறோம் ஒரு டூருக்கு போறோம்னா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு வரணும் இப்படியே மெட்ராஸ்ல இருக்கிற மாதிரியே பண்ணக்கூடாது ஒரு ஊருக்கு போனா ஒரு உள்ள போய் ரொமாலி ரொட்டி வேணும்ன்றது அவன் இட்லியே ஆ அப்படின்னா அவனுக்கு அந்த புரிவே இல்லை ரொமாலி ரொட்டின்னா என்னென்னு அந்த மாதிரிங்க டெல்லிக்கு கூட்டி போனாங்க ஓய்ப்பா தாஜ்மஹாலை பார்த்தோமா சாதி நெஞ்சமா நினைச்சமா ஓடி இருந்தோம் வட முடிக்கிறான் பூரி கல் இங்க தான் வாங்கணும்னு மூன்றரை கிலோ சார் அது வெயிட் எவன் தூக்கின்னு வர்றது அங்க ஒரு ஏரியால போயிட்டு சான்லியர்ல தொங்குவேன் அது வேலை கேட்கிறான் இங்க நம்ம காம இந்த வெளியில போனீங்கன்னா கடை இந்த கடையை விட அங்க நூறுபா தாங்க கம்மி மெட்ராஸ்ல அதிகம் இங்கேயும் நம்ம மாட்டீங்க சார் பெரிய சான்லியர் சார் அவன் அதை மடிச்சு குச்சி இவ்வளோ பெரிய குத்துட்டான் அது கொஞ்சம் ஆட்டினா ஒடிஞ்சிடும் வேற குத்துட்டா மாட்டீங்க சார் வரும்போது ட்ரெயினில் பர்த்தில் அதை வச்சுட்டு நான் உட்கார்ந்த மாதிரி கட்டி குடிச்சிங்கன்னா வந்தேன் எது எங்கே கிடைக்கும் ஒன்றும் கிடையாது ஐயோ ரொம்ப கஷ்டம் எதுவும் எதுவாக இருந்தாலும் சரி ஆடம்பரம் ஆனால் சிக்கனன்னு சொல்லுவாங்க இந்த இவங்க சொன்னதில் ரொம்ப சிரிப்பா சிரிப்பாக வந்தது எனக்கு இந்திய பொருளாதாரம் அமெரிக்காவில் ஊந்துச்சான் பொருளாதாரத்தில் இந்திய பொருளாதாரம் எழுந்து நின்று தான் அதுக்கு காரணம் இவங்க சமையல் ரூமில் வச்சுக்கிற சிறுவாட்டு துணியை ஒன்றும் புரியல நம்ம நம்ம அக்கா சொன்னதெல்லாம் வந்து பேச்சுக்கு தான் உண்மையிலேயே சிக்கனமும் சேமிப்பும் மனசில் வச்சுருக்கிறது எதிர்கால நலனுக்காக மனசில் வச்சுக்கிட்டு குழந்தைகளை கல்யாணம் பண்ணணும் குழந்தைங்களை ஹையர் எஜுகேஷன் எடுத்து போகணும் எல்லாத்தையுமே நினச்சி தன்னுடைய உணவை கூட குறைச்சிக்கிட்டு தன்னுடைய செலவை குறைச்சிட்டு குழந்தைகளுக்காக வாழ்கிற ஒரே இனம் ஆண் இனம் என்று சொல்லி வாய்ப்புத்திற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்